எப்படிப்பா நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உம்மை துதிப்பேன், எப்படிப்பா நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உம்மை துதிப்பேன். என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் மகிமை நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. அப்பா அப்பா எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. எப்படிப்பா நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உம்மை துதிப்பேன், எப்படிப்பா நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உம்மை துதிப்பேன். காலையிலே உம்மை துதிப்பேன், மாலையிலே உம்மை போற்றுவேன். காலையிலே உம்மை துதிப்பேன், மாலையிலே உம்மை போற்றுவேன். என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் மகிமை நீரே, எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. அப்பா அப்பா எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. எப்படிப்பா நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உம்மை துதிப்பேன், எப்படிப்பா நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உம்மை துதிப்பேன். நல்லவரே உம்மை துதிப்பேன், வல்லவரே உம்மை போற்றுவேன். நல்லவரே உம்மை துதிப்பேன், வல்லவரே உம்மை போற்றுவேன். என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் மகிமை நீரே, எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. அப்பா அப்பா எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. எப்படிப்பா நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உம்மை துதிப்பேன், எப்படிப்பா நன்றி சொல்லுவேன், எப்படிப்பா உம்மை போற்றுவேன். அற்புதமே உம்மை துதிப்பேன், அதிசயமே உம்மை போற்றுவேன். அற்புதமே உம்மை துதிப்பேன். அதிசயமே உம்மை போற்றுவேன். என் துதியும் நீரே, என் கனமும் நீரே. என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் மகிமை நீரே. எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. அப்பா அப்பா எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. எப்படிப்பா நன்றி சொல்லுவேன்? எப்படிப்பா உம்மை துதிப்பேன்? எப்படிப்பா நன்றி சொல்லுவேன்? எப்படிப்பா உம்மை துதிப்பேன்? பூலோகத்தில் உம்மை துதிப்பேன், அந்த பரலோகத்தில் உம்மை வாழ்த்துவேன். பூலோகத்தில் உம்மை துதிப்பேன், அந்த பரலோகத்தில் உம்மை வாழ்த்துவேன். என் துதியும் நீரே, என் கனமும் நீரே. என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் மகிமை நீரே. எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. அப்பா அப்பா எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. எப்படிப்பா நன்றி சொல்லுவேன்? எப்படிப்பா உம்மை துதிப்பேன்? எப்படிப்பா நன்றி சொல்லுவேன்? எப்படிப்பா உம்மை துதிப்பேன்? என் துதியும் நீரே, என் கனமும் நீரே. என் துதியும் நீரே, என் கனமும் நீரே, என் மகிமை நீரே. எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. அப்பா அப்பா எனக்கெல்லாம் நீங்க தானப்பா. எப்படிப்பா நன்றி சொல்லுவேன்? எப்படிப்பா உம்மை துதிப்பேன்? எப்படிப்பா நன்றி சொல்லுவேன்? எப்படிப்பா உம்மை துதிப்பேன்? ஆமென். ஹல்லேலூயா.